உங்களுடைய அன்பை பெற்ற வேட்பாளர் அண்ணன் ஆ ராசா, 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 உதய சூரியனின் வெற்றி நாயகன். உதய சூரியன் சின்னத்திற்கே வாக்குகளை தாருங்கள் வணக்கத்திற்குரிய வாக்காளர் பெருமக்களே என வேண்டி உங்களின் பொற்பாதங்களில் தொட்டு வணங்கி உதய சூரியன், உதய சூரியன், உதய சூரியனின் வெற்றி நாயகன், உதய சூரியனின் வெற்றி நாயகன் ராசா, ராசா, ராசா அவர்களுக்கு உதய சூரியன் சின்னத்தில வாக்குகளை தாருங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நம்ம டூ ஜி புகழ் திரு ஆ ராசா அவர்கள் வந்து நீலகிரியில ரோட்ல இறங்கி கடைத்தெருவில் பிரச்சாரத்திற்கு வந்திருக்காரு. பெரிய ஹீரோ மாதிரி பிரச்சாரத்துக்கு வந்திருக்காப்புல. ஆனா அங்க உள்ள மக்கள்லாம், ஏப்பா அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஓட்டு கேட்க வந்த நீனு இப்ப மறுபடியும் ஓட்டு கேட்க வர, இந்த இடைப்பட்ட நாள்ல என்னைக்காச்சும் வந்தியா? எங்களோட குறைகள் என்ன? எங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு? நாங்க எத்தனை போராட்டம் பண்ணியிருக்கோம்? எதற்காச்சும் நீ வந்து குரல் கொடுத்தியா? எங்களுக்கு ஆதரவா வந்து நின்னியா? பாஜகவை சேர்ந்த Annamalai அவர்கள் எங்களுக்காக களத்துல நின்று போராட்டம் நடத்திருக்காரு. இந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டை எதிர்த்து அவர் வந்து ஒரு போராட்டம் நடத்திருக்காரு. எங்களுக்கு ஆதரவா நின்று போராட்டம் பண்ணியிருக்காரு. நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்னு ஆ ராசாவை கேள்வி மேல கேள்வி கேட்டு ஆ ராசா வந்த வாகனத்தை ரெண்டே நிமிஷத்துல திருப்பி விரட்டி அடிச்சிருக்காங்க. அந்த வீடியோ தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. தமிழகம் முழுக்க ஆ ராசாவில் ஆரம்பிச்சு நம்ம டி ஆர் பாலு வரைக்கும் எல்லா பகுதியிலையும் ஓட்டு கேட்க போறவங்கள விரட்டி விரட்டி வெளுக்கிறாங்க நம்ம மக்களே. இதுக்கு தயாநிதி மாறன் வந்து ஒரு வீடியோ நீங்க பார்த்திருப்பீங்க. அண்ணா தயாநிதி மாறன்ட்ட மக்கள் வந்து ஆக்ரோஷமா கேட்கறாங்க. தயாநிதி மாறன் மக்களிடமே வேகமா ஆணவ திமிர்ல கோபமா மக்களை திட்டி அவர் வந்து மிரட்டுறாரு. இது மாதிரி திமுகவுடைய எம்பிக்களை, முன்னாள் எம்பிக்களை வந்து ஓட்டு கேட்க வரப்ப கண்டிப்பா உங்க தொகுதி மக்கள் வந்து விரட்டி விரட்டி கேள்வி கேட்க வேண்டும். முக்கியமா இதே மாதிரி சிதம்பரம் தொகுதியிலையும் திருமாவளவன் அவர்கள் ஓட்டு கேட்க வரும்போது இதே மாதிரி மக்கள் திருப்பி கேட்டீங்கன்னா அப்போதான் உங்களுக்கெல்லாம் உரைக்கும். ஆனா இது வரைக்கும் திருமாவளவன் அவர்கள் வந்து மேம்போக்கா ஓட்டு கேட்டுட்டு போயிட்டாரு. இன்னும் அவர் வந்து இறங்கிய மக்கள்கிட்ட வந்து ஓட்டு கேட்கல. கண்டிப்பா சிதம்பரம் தொகுதி மக்கள் வந்து இப்ப எப்படி நீலகிரியில ஆ ராசாவை விரட்டி விரட்டி வெளுத்தாங்களோ மக்கள், அதே மாதிரி சிதம்பரம் தொகுதியில திருமாவளவன் ஓட்டு கேட்க உங்க வீடு தேடி வந்தாருன்னா நீங்க எதுவும் நீங்க எக்ஸ்ட்ராலாம் பேச வேணாம். உண்மையா என்ன கேட்கணுமோ கேள்வி கேளுங்க. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஓட்டு கேட்க வந்தீங்களே, பத்து வருஷமா எம்பியா இருக்கீங்களே, என்ன பண்ணிருக்கீங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை மட்டும் கேளுங்க. அதற்கு அவர் என்ன பதில் சொல்றாரு, இல்ல பதில் சொல்ல முடியாம திக்கி தெருமா திசை மாதிரி ஓட்டுறாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. Thank you.